குவைத் வீட்டில் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கையில் இந்தியர்கள் அதிகம். இந்த செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் ஏழு பெண்களின் குவைத் குடியுரிமை ரத்து. அடுத்து குவைத்தின் புதுப்பிக்கப்பட்ட புதிய அதிகாரப்பூர்வ சின்னம் வெளியீடு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் வீட்டில் வேலை செய்பவர்களின் மொத்த எண்ணிக்கையில் இந்தியர்கள் முதலிடத்தில் உள்ளனர். அதாவது கதமா, டிரைவர், திவானில் வேலை செய்பவர்கள். இதில் பெண்களில் வீட்டில் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கையில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் முதலிடத்தில் உள்ளனர் என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடியுரிமைக்கான உச்சக்குழு அமீர் ஆணையத்தின் அடிப்படையில் ஏழு பெண்களின் குவைத் குடியுரிமையை ரத்து செய்வதற்கான முடிவுகளை வெளியிடப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் புதுப்பிக்கப்பட்ட புதிய அதிகாரப்பூர்வ சின்னம் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. குவைத் நாட்டின் திருத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ சின்னம் தகவல் தொடர்பு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. குவைத்தின் தேசிய நிறமான நீல நிறத்தில் இந்த சின்னம் உருவாக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அமைச்சரவை கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற வாராந்திர கூட்டத்தில் வெளிநாட்டினரை நாடு கடத்துவதற்கும் வெளிநாட்டினரின் வதிவிட சட்டத்தை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை விதிப்பதற்கும் வரைவு சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.